Hi friends, இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறக்கு HSL gold மாதிரி இருக்கக்கூடிய 1 gram forming jewellery collections தான். புது புது டிசைன்ஸ் நிறையா வந்திருக்குதுங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட புக்கிங் பண்ணுறதுக்கு ஒரே ப்ரொசீஜர் தான். நீங்கள் எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு அது கன்ஃபார்ம் பர்ச்சேஸாக இருந்துச்சுன்னா வீடியோ கால் மூலிமா கூட பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கல்கத்தா டிசைன்னு சொல்லுவாங்க. டிசைன் பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாடல் இது. கல்கத்தா மாடல்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், எந்த வித உருவமுமே இல்லாத பேட்டர்ன் தான். பட் ஃபினிஷிங் அண்ட் லுக் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இது வந்து பென்டென்ட்டோட டிசைன் பேட்டர்ன். சின்னதாக உங்களுக்கு வந்து எனாமல் வச்சு உங்களுக்கு வந்து ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து செயின் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா அந்த mango design as usual design இல்லாமல் உங்களுக்கு டிசைன் பேட்டர்னே வித்தியாசமான செயின் பேட்டர்னாக கொடுத்துருக்காங்க. லாங் haram தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாரமோட லுக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான லாங் haram பீஸ் உங்களுக்கு பேக் சைட் பேக் செயின் இருக்கிறதுங்காட்டி உங்களுக்கு போதுமான அளவுக்கு லென்த் இருக்கும் உங்களுக்கு. ஸோ பீஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக இயரிங் ஆல்சோ அவைலபிள். நான் இயரிங்கும் காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே இந்த டாலரோட லுக் அப்படியே வர மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இயரிங் பேட்டர்ன். இது வந்து இயரிங் பேட்டர்ன். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா கல்கத்தா டிசைன் மாடலுங்கிறதுனால பேக் சைடு எப்போவுமே நமக்கு ஃபார்மிங் பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரூ பேக் வந்துட்டு இருந்துச்சு. இந்த இயரிங் வந்து புஷ் பேக்கில் தான் வந்திருக்குதுங்க. உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன் ரொம்ப யூனிக்காகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்கும் இந்த haram பொறுத்த வரைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பீஸ் இது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 2850. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 2850 வருது. இதே சேம் எனாமல் வச்ச மாதிரி ஃபார்மிங்கில் நம்மக்கிட்ட பேங்கிள் ஆல்சோ அவைலபிள். இதே சேம் எனாமல் வச்ச மாதிரி ஃபார்மிங் பேங்கிள் இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோ கால் மூலிமா பார்த்து எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. 2850 வருது haram ப்ளஸ் இயரிங்கோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நான் கால்குலேட்டரில் ரேட் வந்து டிஸ்பிளே பண்ணிடுறேன். அதில் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா haram வித் இயரிங்கோட ப்ரைஸ் 2850 வருதுங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 2850. பியூட்டிஃபுல்லான haram மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. நான் வந்து சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேட்சிங்காக பேங்கிள் ஃபார்மிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற மாதிரியே எனாமல் வச்ச மாதிரி இருக்கும். அந்த ஹாரமில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள், இதில் வந்து க்ரீன் வித் ஆரஞ்சு மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அதே மாதிரி எனாமல் வச்சுருப்பாங்க. இந்த ஹாரமோடு சேர்த்து இந்த பேங்கிள் எடுக்கிறீங்கன்னா பேர் 200 ருபீஸ் ரேட் ரேஞ்சுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். தனியாக எடுக்கிறீங்கன்னா இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 450 ரேட் ரேஞ்ச் வருங்க. பேங்கிள் மட்டும் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துக்கலாம் நீங்கள். இது பார்த்தீங்கன்னா பேங்கிளோடு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த பேங்கிள் ஒரு ஜோடியோட ப்ரைஸ் 200 ரூபாய் ரேட் ரேஞ்சில் கொடுப்போம். தனியாக எடுக்கிறீங்கன்னா ஒரு ஜோடியோட ப்ரைஸ் 450 ரூபா, 400 ருபீஸ் வரும். இதில் ரெண்டு பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்கன்னா. இதில் லீஃப் மாதிரி தான் டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. இந்த இடத்துல எனாமலில் லீஃப் டிசைன் பேட்டர்ன். ஸோ இந்த பேங்கிள்லேயும் உங்களுக்கு லீஃப் லீஃபாக இருக்கிற மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு. இந்த பேங்கிள் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி பேங்கிள் எடுத்துக்கலாம். இதில் லீஃப் பேட்டர்ன் இருக்காது, பட் உங்களுக்கு வந்து அதே மாதிரி உங்களுக்கு எனாமல் வச்சுருப்பாங்க. ஃபினிஷிங்கு லுக்கு எல்லாம் பக்கா கோல்டாக இதுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். ஸோ உங்களுக்கு ரெண்டு டிசைனில் எந்த டிசைன் பிடிச்சிருக்குதோ அந்த டிசைன் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பேங்கிள் வந்து ஹாரமோடு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா ஒரு பேர் ஜஸ்ட் 200 ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்கும். இந்த பேங்கிள் பொறுத்த வரைக்கும் 26 அண்ட் 28 மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது, 24 இல்லைங்க. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தனியாக வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். ஒரு பேரோட ப்ரைஸ் ஜஸ்ட் 400 ப்ளஸ் ஷிப்பிங். 400 ரூபா மட்டும்தான் வருது ஒரு பேரோட ப்ரைஸு. 26 அண்ட் 28 அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்லேயே உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கிற மாதிரியான பீஸ் இது. மேக்ஸிமம் நீங்கள் வந்து 1 கிராம் ஃபார்மிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2500, 2000 அந்த மாதிரி ரேட் ரேஞ்சில் தான் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இருக்கும். இது வந்து உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்குது. முன்னாடியெல்லாம் இது வந்து காம்போ மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ தனியாகவும் வருது. haram மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்க haram மட்டும் கூட எடுத்துக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கல்கத்தா டிசைன் மாடல் தான் உங்களுக்கு. கலர் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஸ்டோன்ஸ் ஏடி ஸ்டோன் வந்து ரூபி வித் க்ரீன் வச்ச மாதிரியான பேட்டர்ன் உங்களுக்கு. 1 கிராம் ஃபார்மிங்கில் ஃபுல்லாக கட்டிங் டிசைன் உங்களுக்கு. சிம்பிள் ஹாரமாக இருக்கும் உங்களுக்கு. சைடில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன் வந்து சின்ன சின்ன மேங்கோ பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல லாங்கான haram உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும் பீஸ், நல்லா லாங்காக வரும் உங்களுக்கு பீஸு. இந்த மாதிரி நல்லா லாங்காக வரக்கூடிய பேட்டர்ன் தான். இதுக்கு matching earring also available. Earring வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புஷ் பேக் வராது, இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்லேயே கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் கல்கத்தா டிசைனில் புஷ் பேக் வந்துட்டு இருந்துச்சு, இதில் வந்து ஸ்க்ரூ பேக்லேயே வருது. இயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபார்மிங்கில் வரக்கூடிய இயரிங் பேட்டர்ன் உங்களுக்கு இது கூட போடும்போது பக்கா செட் ஆகும் உங்களுக்கு.
இந்த மாதிரி வருது. இந்த ஹாரமுக்கும் மேட்சிங்காக நம்மக்கிட்ட பேங்கிள் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். நல்லா லாங்காக 30 இன்ச்சஸ் வரைக்குமே லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். ஆல்ரெடி இது 28 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். பேக் சைடு உங்களுக்கு பேக் செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிற அளவுக்கு உங்களுக்கு லென்த் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு haram ப்ளஸ் இயரிங் ரெண்டும் சேர்த்தே ஒன்லி 1800, 1800 ரூபா மட்டும்தான் வருது. வித் இயரிங்கோட கம்மலோட சேர்த்தே உங்களுக்கு 1800 ரூபா மட்டும்தான் வருது. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேட்சிங்காக பேங்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேங்க. வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ காமிச்ச ஹாரம்க்கு மேட்சிங்காக ஒரு பேங்கிள் பார்த்துட்ருக்குறோம். ஸோ அந்த ஹாரமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரூபி வித் க்ரீன் காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் ரூபி வித் க்ரீன் காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பேட்டர்னில் வந்திருக்கு. ஸோ இந்த ஹாரம்க்கு இந்த பேங்கிள் வந்து பக்கா மேட்சில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ பேங்கிளோடு சேர்த்து வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 550 plus shipping. Actual price 550 plus shipping வருது. நீங்கள் ஹாரமோடு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா ஒரு ஜோடியோட ப்ரைஸ் 450 வருங்க. 450 ரூபா தான் வரும். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. தனியாக எடுக்கிறீங்கன்னா 550 ரூபா. 242628 இதில் எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. 242628 எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. ஆக்சுவல் ப்ரைஸ் 550 ப்ளஸ் ஷிப்பிங். தனியாக வேணாலும் நீங்கள் புக்கிங் போட்டுக்கலாம். 1 கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடிய பேங்கிள் டிசைன் இது. ஸோ இந்த ஹாரமோட பக்கா மேட்சாக இருக்கும். உங்களுக்கு வந்து பேங்கிள் ஆப்ஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இயரிங்கோட செட்டாக தான் வருது. ஸோ ஒவ்வொருத்தர் 2 வளையல் மட்டும் போதும்னு நினைப்பாங்க. ஒவ்வொருத்தர் வந்து 4 வளையல் போடணும்னு நினைப்பாங்க கொஞ்சம் கிராண்டாக போடுறதுக்கு. ஸோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து 450 ரூபா வருது உங்களுக்கு வளையலோட ப்ரைஸு. நீங்கள் ஹாரமோடு எடுக்கும்போது தான் 450 ரூபா, தனியாக எடுக்கும்போது 550 ரூபா. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். 242628 எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.